புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ராமச்சந்திரன் என்று இருந்த தன்னுடைய பெயரை எம்ஜிஆர் என்று ஏன் மாற்றினார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நாடகத்திலிருந்து சினிமாவிற்கு வந்து சிறு சிறு வேடங்களில் நடித்து படிப்படியாக கதாநாயகனாக உயர்ந்த அதே காலகட்டத்தில் எம்ஜிஆரை போலவே நாடகங்களில் நடித்து பின்னர் சினிமாவில் நடித்துக் கொண்டிருந்தவர்தான் நடிகர் டி.ஆர். ராமச்சந்திரன். எம்ஜிஆர் அவர்கள் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வளர்ந்து கொண்டிருந்தார். அதே நேரத்தில் நடிகர் டி.ஆர். ராமச்சந்திரன் காமெடி ஹீரோவாக வளர்ந்து கொண்டிருந்தார். எம்ஜிஆர் நடித்த மந்திரி குமாரி என்ற திரைப்படம் அவருக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. அதே காலகட்டத்தில் நடிகர் டி.ஆர். ராமச்சந்திரனுக்கு சபாபதி என்ற திரைப்படம் ஒரு பெரிய திருப்புமுனையை தந்தது. இந்த இரண்டு பேருமே வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ஒரு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. அதாவது எம்ஜிஆர் அவர்கள் அப்போது ராமச்சந்திரன் என்ற பெயரில் நடித்துக் கொண்டிருந்தார். திரைப்படங்களில் வரும் டைட்டில்களும் அப்படியே இடம்பெற்றது. இதனால் இந்த பெயர் குழப்பத்தை தடுக்க ராமச்சந்திரன் என்கின்ற தன்னுடைய பெயரை தான் பிறந்த ஊரான மருதூர் என்ற ஊரின் முதல் எழுத்தையும் தன்னுடைய தந்தையான கோபாலமேனனின் முதல் எழுத்து ஜியையும் தன்னுடைய ராமச்சந்திரன் என்ற பெயருக்கு முன்னால் சேர்த்துக் கொண்டார். அதற்கு பின்னர்தான் எம்ஜி ராமச்சந்திரன் என்று பெயர் மாறியது. திரைப்படங்களின் டைட்டில்களிலும் அதே பெயர் வந்தது. எம்ஜி ராமச்சந்திரன் என்ற இந்த பெயர்தான் பிற்காலத்தில் எம்ஜிஆர் என்ற மூன்றெழுத்து மந்திர சொல்லாக மாறியது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது எம் சி இளங்கோ. நன்றி, வணக்கம்.